இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை, மைதா, பால் இல்லாமல் ஒரு பிஸ்கெட் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் அரை கப்பு ரவை, பொடி ரவை தான் அது. வறுத்தது வறுக்காது எது வேணுமாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சோண்டு உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் தான் ஊற்றிக்கணும். கொஞ்சோண்டு ஏலக்காய். இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு பா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ நம்ம ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்தோமா, அது அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை, அதில் அரை கப்பு கொஞ்சம் வெது வெதுன்னு வெந்நீர். இதை நல்லா கொஞ்சம் கலந்துட்டு, ரொம்ப கரையணும்னு கிடையாது, கொஞ்சம் கரைஞ்சாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி அப்படியே பிசைய வேண்டியது. பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா கெட்டியாக பிசையணும். இப்போது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்படி உருட்டிட்டு பாதியாக எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் மொத்தமாக நல்லா தேய்க்கணும். தேய்ச்சோன்னே பார்க்கலாம். இது மாதிரி நல்லா கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்கணும், மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. இந்த ஓரமெல்லாம் நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து பிஸ்கெட்டு கட் பண்ண போகிறோம். அதனால் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் தான் எடுத்துருவோம். இதை மூணு பீஸாக கட் பண்ணிக்கணும்.
இதுமாரி கொஞ்சம் மொத்தமாக எடுத்துக்கணும். இதில் நம்ம டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். கத்தி பேக் சைடு வச்சுட்டு இப்படி எல்லா பிஸ்கட்லேயும் போட்டுருவோம். போட்டுட்டு பார்க்கலாம். எல்லா பிஸ்கட்டையும் தேய்ச்சி ரெடி பண்ணியாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. மீடியம் ஃப்ளேமில் தான் அது பொரித்து எடுக்கணும். இல்லை நாலு நாளாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்தோன்னா அடுத்த பக்கம் திருப்பி போடணும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துட்டு நம்ம போட்ட டிசைன் அப்படியே அழகாக வரி வரியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். ஒரு பக்கம் வந்தோன்னா மறுபடியும் ஒரு பக்கம் திருப்பி போடணும். எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்க. எல்லா பிஸ்கெட்டும் போட்டு எடுத்தாச்சு. எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக தான் தெரியும். ஆறினோன்னா நல்லா அப்படியே ஒரு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா நல்லா ஸ்கிரிப்பாக நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.